ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1233. முருக மயூர சேவக, விஜயநாகரி ராகம், ஆதிதாளம்.
முருக மயூர சேவகா சரவண ஏன பூதரி முகுள படீர கோமள முலை மீதே. முருக மயூர சேவகா சரவண ஏன பூதரி முகுள படீர கோமள முலை மீதே. முழுகிய காலத்தாருக பதி பசுபாச தீவினை முதிய புலாரிக்கு ஓதிய குருவே என்று. முழுகிய காலத்தாருக பதி பசுபாச தீவினை முதிய புலாரிக்கு ஓதிய குருவே குருவே என்று உருகியுமாறி பாடியும் இரு கழநாடி சூடியும் உணர்வினோடி கூடியும் வழிபாடு
குருவே என்று உருகியுமாடி பாடியும் இரு கடலாடி சூடியும்
உணர்வினோடி கூடியும் வழிபாடுத்து உலகினொராசை பாடல நிலை பெருஞானத்தாரிணி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே.
வழிபாடுத்து உலகினொராசை பாடல நிலைபெறுஞானத்தாரிணி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாள்.
வழிபாடுத்து உலகினொராசை பாடல நிலை பெருஞானத்தார் இனி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே. மருகன நாம சூழ்கொலை கருதிய மாம பாதகன் வரவிடுமாய பேமுலை பருகாவே.
மருகய நாம சூழ்குலை கருதிய மாம பாதகன்
வரவிடுமாய பேய்முறை பருகாவே.
வருமத யானை கோடவை திருவிழாவில் காய்கனி மருதையில் வீழ சாடிய சதமா.
யானை கோலவை திருவிழாவில் காய்கனி
மருதையில் வீழ சாடிய சதமா. பொழுதிரு கோரப்பாரிய மருந்திடைமோ அப்போதொரு சகடுதய மற்போ செய்து விளையாடி பொழுதிரு கோரப்பாரிய மருதிடை போல் அப்போதொரு சகடுதய மற்போ செய்து விளையாடி பொதுவிய சேரிக்கேவட புயல் வருக வஜ்ராயுத புறவதில் மார்பு தேடிகள் பெருமாளே. வஜ்ராயுத புறவதில் மார்பு தேடிகள் பெருமாளே என்று உருகியும் ஆடி பாடியும் இரு கரநாடி சூடியும் உணவினோடி கூடியும் வழிபாடும்
உருகியும் ஆடி பாடியும் இருக்கடலாடி சூடியும் உணர்வியும்
கூடி கூடியும் வழிபாடுன்று உலகினொராசை பாடர நினைவரு ஞானத்தான் இனி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே.
உலகினுராசை பாடர நிறைவேறிஞானத்தால்
இனி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே. ஜாயுத புறமதில் மார்பு தேடிகள் பெருமாளே.
வஜ்ராயுதபுரமதில்
மார்பு தேடிகள் பெருமாளே.
பாடல் எண் 1233. முருக மயூர சேவக பொது திருப்புகழ். முருக மயூர சேவக சரவணா. முருகனே, மயிலேறும் பராக்கிரமசாலியே, சரவணபவனே, ஏனல் பூதரி முகுள பட்டீர கோமள முலைமீதே முழுகிய காதல் காமுக.
திணை விளைந்த மலைப்பெண் வள்ளியின் மீது ஆசை பூண்ட காமுகனே. பதி பசு பாச தீர்வினை. பதி கடவுள், பசு உயிர், பாசம் தலை கட்டு இவைகளிலே தீர்வினை தீர்ந்த முடிவான கருத்தை உட்பொருளை முதிய புராரிக்கு ஓதிய குருவே என்று பழைய புராரிக்கு திரிபுரமெரித்த சிவனுக்கு உபதேசித்த குருவே என்று துதித்து உருகியும் ஆடி பாடியும் இருகழல் நாடி சூடியும் உணர்வினோடு ஊடி கூடியும் வழிபாடுற்று. மனம் உருகியும் ஆடியும் பாடியும் இரண்டு திருவடிகளை நாடியும் சூடியும் ஞான உணர்ச்சியுடன் பிணங்கியும் இணங்கியும் வழிபாடு செய்து உலகினுர் ஆசை பாடற உலகினருடைய பிரபஞ்ச ஆசைப்பாடுகள் அற்றுப்போக நிலைபெறு ஞானத்தால் இனி நிலையான ஞானத்துடனே இனி உனது அடியாரை சேர்வதும் ஒரு நாளே, உன்னுடைய அடியாருடன் சேரும்படியான பாக்கியத்தை அடையும் ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா? மருகனேனாமல் சூழ்கொலை கருதிய மாம பாதகன். மருகன் சகோதரி தேவகியின் மகன் என்று கூட பார்க்காமல் சூழ்கொலை கருதிய சூழ்ச்சியுடன் அந்த மருமகனை கொல்ல எண்ணின மாமனாம் பாவியாகிய கம்சன் வரவிடு மாய பேய்முலை பருகா அனுப்பி வைத்த மாயத்தில் வல்ல பேயின் கொங்கையை உண்டும் மேல் பின்னும் வரு மத யானை கோடவை திருகி கொல்ல வந்த மத யானையாகிய குவாலயா பீடம் என்னும் யானையின் தந்தங்களை திருகி பறித்தும் விழாவில் காய்கனி மதுகையில் வீழச் சாடி விழாமரத்தின் காய்களும் கனிகளும் மதுகையில் தனது வன்மையால் விழும்படி சாடி தாக்கியும் அ சதம் மா பொற்பொருது அந்த இறகுகளை உடைய மா பெரிய புல் கொக்காகிய பறவையுடன் சண்டை செய்து அதன் வாயை பிளந்தும் இரு கோர பாரிய மருதிடை போய் இரண்டு கொடுமை வாய்ந்த பாரிய பருத்த மருதிடை மருத மரங்களின் இடையே போய் மத்தியிலே போய் தவழ்ந்து சென்று அந்த மரங்களை முறித்தும் அப்போது ஒரு சகடுதயா அந்த நிகழ்ச்சியுடன் ஒரு சகடு வண்டியை உதைத்து.